Hi friends, welcome back to Appu Dheva channel. கடவுளை கண்டதில்லை என்று கூறாதீர்கள். மற்றவரை மகிழ்விக்கும் மனம் கொண்ட அனைவரும் கடவுள்தான். எல்லாரும் கேட்பாங்க, கடவுளை பார்த்துருக்கியா, நீ எங்கே பார்த்துருக்க, கோவிலுக்கு போனால் கடவுள் வந்து சிலையாக தானே இருக்கார், கல்லாக தானே இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கிடையாதுங்க. கடவுளுங்கிறது மற்றவங்களை மகிழ்விக்கிறாங்கல்ல, சந்தோஷப்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அந்த ஒவ்வொருத்தருமே கடவுள்தான். கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் கொள். எப்போ பார்த்தாலும் எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பான். அதெல்லாம் நம்ம மண்டைக்குள்ளே போட்டுக்கிட்டு நம்ம மன கஷ்டத்தை அடையக்கூடாதுங்க. அதனால் இவன்லாம் ஒரு ஆளான்னு தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா அவனே 1000 குறைகளோட தான் வாழ்வான். அதனால் அவனுக்கு தகுதி கிடையாது நம்மளை பார்த்து குறை சொல்வதற்கு. வாழுகின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறொன்றை தேடாதே, அது வேதனையாக இருக்கும். அதாவது நம்ம எப்போவுமே என்ன யோசிக்கணும், இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த ஆடு நுனிப்புல் மேயறதுன்னு சொல்லுவாங்க. எதுலேயுமே ஈடுபாடு இல்லாமல் அது மட்டும் இஷ்டத்துக்கு போகும். அந்த மாதிரி மனநிலையில் இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை வந்து நமக்கு இப்படி தான் அப்படின்னு நினச்சி ஒரு முடிவோடு இருக்கணும். அதை விட்டுட்டு அதை பார்த்து அது பச்சை இது பச்சை அப்படிங்கிற அலைகின்ற அலைவாயும் மனதோடு வாழக்கூடாது. இன்று ஒதுக்கப்பட்டது எல்லாம் நேற்று வரை உபயோகத்தில் இருந்தது. இப்போது நம்ம இன்றைக்கி ஒரு சைக்கிள் ஓட்டுறோங்க, அது பழசாயிடும். அதை தூக்கி நாளைக்கு என்ன பண்ணுவோம், ஓரம் கட்டிடுவோம். அந்த மாதிரி தான் மனிதர்களும். நம்ம எல்லாருக்குமே இன்றைக்கி உதவி பண்ணுவோம். ஆனால் அந்த உதவியை மறந்துட்டு நாளைக்கு நம்மளை அவங்க தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. அதனால் யார் மீதும் அன்பு செலுத்தி ஓவராக மனசில் வந்து வேதனையை ஏற்படுத்திக்காதீங்க. சரியான எண்ணங்கள் இல்லாமல் எவ்வளவுதான் போராடினாலும் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. எண்ணங்கள் சீரானால் வாழ்க்கை சீராகும். உயர்ந்த எண்ணங்கள் உயர்ந்த வாழ்க்கை. அதாவது நம்ம எண்ணத்தில் நல்ல சிந்தனையை வளர்த்துக்கணும். அப்போது அந்த செயல் வந்து முழுவதுமாக வெற்றியை தரும். அந்த செயலினால் நமக்கு நல்ல சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். அதை தான் நம்ம வந்து முக்கியமாக புரிஞ்சுக்கணும். தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்று அவசியம் இல்லை. எந்த இடத்தில் நம்மை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நாம் வைத்து விட வேண்டும். ஒரு வீட்டுக்கு போகிறீங்க விருந்தாளியா, உங்களை பார்த்து சிரித்து ஆஹா வாங்க வராதவங்க வந்திருக்கீங்களே அப்படின்னு பேசாதவங்க கிட்ட நம்ம ஏன் அங்கே போய் நிற்கணும்? நாமும் அவங்க நம்மளை வீட்டை தேடி வர்றப்போ ஒதுக்கி வைக்க வேண்டியதாங்க. அந்த மாதிரியான மனநிலையில தான் இப்போ உலகம் போயிட்டுருக்கு. இலையில் உள்ள சோறு தீர்ந்து விட்டால் எச்சிலை என்று குப்பையில் வீசிவிடுவார்கள்.
அதாவது சாப்பிட்டு முடிச்ச இலையை என்ன பண்ணுவோம்? தூக்கி குப்பையில் போடுவோம். அந்த மாதிரி தான் இந்த வாழ்க்கையில் நம்மளை என்ன பண்ணுவாங்க? யூஸ் பண்ணிப்பாங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளோட தேவைகள் தீர்ந்த பின் நீயும் வந்து ஒரு எச்சிலை மாதிரி தான் அவங்களால நினைக்கப்படுவ. அதனால் என்ன பண்ணணும்? நம்ம யாருக்கிட்டேயும் வந்து எந்த நிலைமையிலையும் நம்மளோட சிந்தனையில் தெளிவாக இருக்கணும். அவங்க எந்த நிலைமையில் நம்மளை பழி வாங்குவாங்க, எப்படி வச்சுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் மனசில் தெளிவோடு இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் நடக்க வேண்டிய தேவையில்லை. நாம் எடுக்க வேண்டிய முடிவுகள் மட்டும் சரியாக இருந்தால் போதும். நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, ஒரு அதிசயம் நடக்கும், அதாவது காட் கிஃப்ட்டு, ஒரு லக்கு அப்படிலாம் ஏமாறக்கூடாது. நீ ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறது உறுதியானதாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். எல்லாவற்றையும் என்றோ ஒரு நாள் இழந்துதான் ஆக வேண்டும் என்பதை உணர்ந்தவன் எந்த இழப்பிற்கும் சோர்வடைவது இல்லை. அதாவது நம்ம கிட்ட கொண்டு நம்ம இருக்கிற பொருள் அனைத்துமே நம்ம பிறக்கிறப்பே கொண்டு வந்தோமா என்ன? இல்லை. இந்த பூமிக்கு நம்ம வர்றப்போ எப்படி எதுவுமே இல்லாமல் வந்தோமோ அந்த மாதிரி தான் நம்மளோட இறப்பிற்கு பின்பும் நாம் போக போகிறோம். அதனால் எதை இழந்தாலுமே நீ கவலைப்படாமல் நீ சந்தோஷமாக வாழ்ந்தின்னு வச்சுக்கோ. ஏதாவது பெருசாக நீ இழந்து போகிறப்ப அதை பார்த்து ஃபீல் பண்ண மாட்ட. அதனால் நமக்கு துக்கமோ வேதனையோ வராது. அவ்வளோதாண்டா விட்டுட்டு போடா அப்படின்ற மனப்பக்குவத்துக்கு வந்துடுவோம். என்னடா வாழ்க்கையில் வாரிக்க போகிறோம், இந்த வாழ்க்கை அவ்வளோதாங்கிறது மனம் சொல்லும். அதனால் நீங்கள் எதற்காகவும் வேதனைப்படாதீங்க. வாழ்க்கை அதன் போக்கில் போகட்டுன்னு விட்டுடுங்க. Okay, bye, see you next video. என்னோடய channel name Appu Dheva. Channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த மாதிரி லைக் கமெண்ட் கண்டிப்பாக போடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றி. Okay, bye, see you, bye.